ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, திருநெல்வேலி ஸ்பெஷல் மாப்பிள்ளை சொதி தாங்க. தேங்காய் பால்லாம் போட்டு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம், சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. அப்போ அந்த மாஸ்டர்கிட்ட எப்படி செய்கிறதுன்னு கேட்டேன். மாஸ்டர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் சொதி செய்கிறதுக்கு ஒரு பெரிய தேங்காயில் முதல் பாலும் ரெண்டாவது மூணாவது பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும், நல்லாயிருக்கும். காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பூண்டு கொஞ்சம், அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் 100 கிராம், 3 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சொதி குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல சட்டியில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுறேன். தேங்காய் எண்ணெய் இந்த சொதி குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 கிராம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் பால் வந்து நல்லா எண்ணெய் பசை உள்ளதுனால இது செமிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டையும் போட்டுக்கிறேன். அப்புறம் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் அளவுக்கு வெந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு 5-6 பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். ஒரு பெரிய கேரட்டு அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு முருங்கைக்காய், நம்ம வீட்டில் காய்ச்ச காய் தான் சேர்த்துக்கிடுவோம். இதையும் லேசாக வதக்கிக்கிடுவோம். காய்கறி வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதில் காரத்துக்கு ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி அதை சேர்த்துக்கிடுவோம். 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இஞ்சி பச்சை மிளகாயை இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாயை இதோட சேர்த்துக்குவோம். நல்ல வாசனையாக இருக்குது பாருங்க,
வாசனை கமகமன்னு வருது. இந்த இஞ்சி பச்சை மிளகாய் தான் இதில் உரைப்புக்கே. நம்ம மிளகாத்தூளோ வத்தலோ சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பால்லே இந்த காய் வேகும்போது தான் நல்லா அந்த காயிலே அந்த டேஸ்ட் இறங்கும். தேங்காய் பால் கொதித்து வரட்டும், அதட்ட நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. நல்லா கொதிச்சிருச்சு காய்கறிலாம். இப்போ இதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா வேகணும். காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதான் பக்குவம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து அலசிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் 3 விசில் வேக விட்டு எடுத்து
பாசிப்பருப்பு சேர்த்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு போட்ட பிறகு அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா சொதி நல்லா இருக்காது. இப்போ இந்த மொதல் தேங்காய் பால் இருக்குது பாருங்க, அதை இதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி லேசாக கொதி வந்தால் போதும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், நம்ம வீட்டில் காய்ச்சது தான். பாதி எலுமிச்சம்பழம் போதும். இறக்க போகிற ஸ்டேஜில் இதை அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா புளிப்புக்கு நம்ம தக்காளி பழம் சேர்க்கல. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சொதிக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இந்த சின்ன சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் கருவேப்பிலை கருகாது.
வெடிச்சிட்டு.
தாளிப்பு எடுத்து சொதியில் சேர்த்துக்கலாம். சூப்பரான சுவையான அருமையான சொதி ரெடிங்க. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம், வாசனை நல்லாயிருக்கும். இந்த சொதி எடுத்து அப்படியே நல்ல சுடு சாதம் வச்சுருக்கேன், இதில் ஊற்றிக்கிடுவோம். சாப்பிட்டு காமிக்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த தேங்காய் பால் சொதியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.